புதுச்சேரி கதிர்காமம் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருக்கு பிறந்த நாளை முன்னிட்டு ஆதரவற்ற குழந்தைகளுக்கு உணவுகளை வழங்கினார் புதுச்சேரி என்ஆர் காங்கிரசின் இளைஞர் அணி மாநில பொதுச் செயலாளர். புதுச்சேரி கதிர்காமம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் என்ஆர் காங்கிரசின் இளைஞர் அணி மாநில தலைவருமான KSP ரமேஷ் MLA அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு கிருஷ்ணா நகரில் உள்ள ஜாலி ஆதரவற்ற பெண் மற்றும் ஆண் குழந்தைகளுக்கான காப்பகங்களில் புதுச்சேரி மாநிலம் என்ஆர் காங்கிரஸ் இளைஞர் அணி மாநில பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் வீரப்பன் உணவு வழங்கினார். இதில் என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர்கள் மற்றும் இளைஞர் காங்கிரஸ் உறுப்பினர்கள் திரளாக கலந்து கொண்டனர். மேலும் சட்டமன்ற உறுப்பினர் KSP ரமேஷின் பிறந்த நாளை வெகு விமர்சையாக கொண்டாடிய என்ஆர் காங்கிரஸ் இளைஞர் அணி மாநில பொதுச் செயலாளரும் வழக்கறிஞருமான வீரப்பன், துணை சபாநாயகர் ராஜவேல் மற்றும் கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
உணவு வழங்கிய KSP ரமேஷ் அங்கிள் குடும்பத்தினருக்கு மிகவும் நன்றி. இன்று பிறந்தநாள் காணும் KSP ரமேஷ் அங்கிள் அவர்கள் நூறாண்டு காலம் சீரும் சிறப்புடன் வாழ கடவுளை வேண்டிக் கொள்கிறோம். எல்லாரும் பர்த்டே சாங் பாடுங்க.
சாப்பிடுங்க, சாப்பிடுங்க. அவர் எம்எல்ஏ, அவர் பேர் வந்துட்டு KSP ரமேஷ் அங்கிள் வந்து நம்ம பாண்டிச்சேரியோட எம்எல்ஏ. அவருக்கு இன்னைக்கு பிறந்த நாள், சரியா? ஸோ அதுக்காக வீரப்பன் அங்கிள் வந்து நமக்காக அந்த அங்கிளோடைய, என்ன சொல்றது, நல்ல ஒரு அரசியல் எதிர்காலம் நல்லா இருக்கணும், அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும்னு நினச்சிட்டு அவருக்காக வந்து அவங்க வந்து இன்னைக்கு நமக்கு எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துருக்காங்க. ஸோ நல்லா வேண்டிக்கிட்டு சாப்பிடுங்க. Okay, thank you, thank you.